முருகப்பெருமான் உன் நெஞ்ச குகையில் இருக்கான், இங்கே இருக்கான். அதனால தான் அவன் பேர் குகன். நெஞ்ச குகையில் இருக்கிறவன் எவனோ அவன் தான் குகன். அப்போ இங்கே உட்காந்துருக்கான். நீ அவனை எங்கெங்கேயோ தேடின்னு உட்காந்துருக்க. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. இதுதான் உண்மை. கஸ்தூரிமான்னு ஒன்று இருந்துச்சு, அது வாழ்நாள் பூரா ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா கோரோஜனம்னு ஒரு வாசனை அது மூக்கில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வாசனை அது மூக்கு மேலே தான் இருக்குது. அது தெரியாமல் அது வேற எங்கேயோ வாசனை இருக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்குமா. அந்த மாதிரி நாம் இருக்கிற இடத்த நம்மகிட்டே இருக்கு. மனத்தகத்தான் வாய்மேலான் மனதானை மனதில் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. It's an indwelling spirit. God is seeing through you, hearing through you, talking through you, smelling through you, walking through you, uh, thinking through you. Very simple. ஆனால் எல்லாரும் எங்கேயோ போய் தேடின்னு இருக்காங்க. காட்டில், மோட்டில், அங்கே இங்கே எல்லா இடத்தையும் தேடுறான். அவங்ககிட்ட தேடவே இல்லை. ரெண்டு திருடனுங்க ஒரு சத்திரத்தில் நைட் தங்கினாங்க. ஒருத்தன் திருடன், ஒருத்தன் வியாபாரி, ஒருத்தன் திருடன். திருடன் என்ன பண்ணான், வியாபாரி தூங்கி நிற்கிற போது அவனுடைய எல்லா இதையும் தேடி பார்த்தான் வியாபாரிக்கிட்ட. ஒன்றும் கிடைக்கல, ஒன்றும் தெரியாமல் தூங்கிட்டான். காத்தால எழுந்திரிச்சு உடனே, ஏன் நீ எல்லாம் ஒரு வியாபாரியா? நான் திருடன். என்னப்பா அப்படி கேட்குறேன்னு. ராத்திரியெல்லாம் ரெண்டு மணி நேரம் தேடினேன், நீ சரியான பர்போக்கின்னு. எங்கள் ஊர் பாஷை அது, வடார்காடு மாவட்டம். பர்போக்கின்னா கையில் ஒன்றும் இல்லாத பிச்சைக்காரன் தான். ஒரு ஒன்றுமே இல்லையே, நீ என்ன வியாபாரம் பண்ணுவார்? அப்போ வியாபாரி சிரிச்சுன்னு சொன்னானா, உன் மூஞ்ச பார்த்தாவே திருடன்னு தெரியுது, அதனால என் பணத்தை உன் தலைகாணியில் ஒழிச்சு வச்சுட்டு நான் நிம்மதியாக தூங்கி இருந்தேன். ஏதோ சினிமாவில் கூட காமெடி வரும். ஒருத்தன் என்ன பண்ணுவான், அவன் வந்து திருடன் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லிடுவான். பக்கத்து சீட்டில் இருக்கிறவன் ராத்திரியெல்லாம் முழிச்சின்னு பார்த்துன்னே இருப்பான். காலையில் எழுந்திரிச்சோன்னா அவன் நல்லா தூங்கிட்டு சூட்கேஸ் எடுத்துன்னு, நான் வந்து என் சூட்கேஸை பார்த்துக்கிட்டு உன்னை ரெடி பண்ண ராத்திரியெல்லாம். அந்த மாதிரி திருடன் இவன் சொன்ன, திருடன் மூஞ்சி பார்த்து தெரிஞ்சது, அதனால தான் அங்கே ஒழிச்சு வச்சு நான் பாட்டுக்கு ஜாலியாக இருந்தேன் அப்படின்னா. அதனால் கடவுள் மாயன், மாமாயன், உலகமுண்ட பெருவாயன், உலப்பில் கீர்த்தியம்மான், கல்வனுக்கும் கல்வனேன் என்று சொல்லப்படுகிறவன். அந்த திருடன் என்ன பண்றான்னா, அவனை உன்னுக்குள்ள உட்கார வச்சிட்டான். நீ எல்லா இடத்துலையும் தேடுற, உனக்குள்ள தேடவே இல்லை. கடைசி வரைக்கும் எல்லா இடத்துலையும் தேடினியா, உனக்குள்ள தேடினியா? அதனால தான் உங்களுக்கெல்லாம் கடவுள் கிடைக்கிறது இல்லை.